வணக்கம் மக்களே, நான் Win Elango. தை மாதம் பிறந்தாலே தமிழ்நாட்டில் இருக்கிற பல பகுதி மக்கள் பழனிமலை முருகனை பார்க்கறது கிளம்பிடுவாங்க. அப்படி இருக்கிற சூழலில் தை பிறந்துருச்சு. பல பகுதிகள், அதாவது தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் இருந்து பக்தர்கள் தங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி செல்வதற்காக பழனியை நோக்கி படையெடுக்க தொடங்கிட்டாங்க. தங்களுடைய நடைப்பயணங்களையும் நிறைய மக்கள் ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம இப்போ பார்த்துட்ருக்கிற இந்த பகுதி சேலம்ல இருந்து சங்ககிரி போகிற வழியில் இருக்கக்கூடிய அந்த பைபாஸில் தான் பார்க்குறோம். மக்கள் வந்து நடந்து போயிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் நடந்து போகிற காட்சிகள் பாருங்களேன், எந்த அளவுக்கு நடந்து போகிறாங்கன்னு. அவங்களுடைய ஆர்வம் உண்மையாலுமே வந்து நம்மளை மிரள வைக்குது. தை மாதத்துக்கு முன்னாடியே நிறைய மக்கள் நடந்து போவாங்க. தை மாதம் பிறந்துருச்சு அப்படின்னா அதிகப்படியான மக்கள் பழனியை நோக்கி போகிற காட்சிகள் தான் நம்ம எல்லா இடங்கள்லையும் பார்ப்போம். மக்கள் நடைப்பயணம் போகிறது உண்மையாலுமே அவங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவதற்காகவும் செல்கிறாங்க. அது உடலுக்கும் மனதிற்கும் கண்டிப்பாக புத்துணர்ச்சியை கொடுக்கும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே நமக்கு கிடையாது. ஆனால் இதில் எல்லாத்துலேயுமே நம்ம கவனிக்க வேண்டிய விடயங்கள், முக்கியமான பாதுகாப்பான ஒரு நடைப்பயணத்தை மேற்கொள்ள நம்ம வந்து திட்டமிடுதல் வந்து கண்டிப்பாக வேணும். அதாவது நீங்கள் நடந்து போகிறது வந்து மக்கள் பயணிக்கிற பாதைகளில் நீங்கள் வந்து நடைப்பயணம் செய்கிறீங்க. அதாவது வண்டிகள் போக்குவரத்து அதிகமாக நிறைந்த சாலைகளில் பயணிக்கிறீங்க. ஒரு 20 ஆண்டு, ஒரு 30 ஆண்டுகளுக்கு முன்னாடி இவ்வளோ வண்டிகள் போக்குவரத்து கிடையாது. அன்றைய காலகட்டங்களில் நடைப்பயணம் போகிறதுங்கிறது உண்மையாலுமே ஒரு பாதுகாப்புன்னு சொல்ல முடியாது. ஒரு வண்டிகள் நிறைய இல்லாதனால நம்ம நடைப்பயணம் போனோம், அது ஒரு நல்லா தான் இருந்திருக்கும். ஆனால் தற்பொழுது இருக்க காலகட்டங்களில் வண்டிகளுடைய எண்ணிக்கை மிக அதிகமாக இருக்குது, சரிங்களா? அப்படி இருக்கிற சூழலில் நம்ம சாலையில் நடைப்பயணம் மேற்கொள்ளும் பொழுது மிகுந்த கவனமாகவும் மிகுந்த எச்சரிக்கையுடனும் பயணிக்க வேண்டிய கட்டாயம் ஒன்று. இங்கே பாருங்களேன், இந்த தாத்தா எங்கே நடந்து போகிறாருன்னு. இந்த வெள்ளைக்கோடு இருக்கு இல்லைங்களா, அந்த வெள்ளைக்கோடு அந்த பகுதியை இருசக்கர வண்டிகள் போகக்கூடிய வழி தான். ஆனால் இவங்க போகிறது பாருங்கள், இந்த வெள்ளைக்கோட்டில் போகிறாங்க. இப்போது இருசக்கர வண்டி வந்தால் எங்கே போகும், அதுக்கு இந்தாண்ட கார் வந்தால் எங்கே போகும் அப்படின்னு ஒரு சூழல் இருக்குது. இங்கே பாருங்களேன், இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆமாம், இப்படி உண்மையாலுமே நீங்கள் நடைப்பயணம் செய்வது மிகுந்த தவறான ஒரு போக்கு. ஆனால் இங்கே பாருங்களேன், மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல சர்வீஸ் ரோடு இருக்குது. அதாவது இப்போ நம்ம வண்டி நேராக போயிட்டுருக்கிறது வந்து பைபாஸு, அது இந்தாண்ட இருக்கிறது வந்து சர்வீஸ் ரோடு. அந்த சர்வீஸ் ரோட்டில் மக்கள் வந்து நடைப்பயணத்தை மேற்கொள்கிறாங்க.
உண்மையாலுமே அது வந்து ஒரு நல்ல விடயம் தான். பாருங்கள், இங்கே போகிறாங்க இல்லைங்களா, இது தவறு. இவங்க வந்து சர்வீஸ் ரோட்டில் போயிருக்கணும். அவங்களோட சேர்ந்து போகும் பொழுது அது உண்மையாலுமே ஒரு நல்ல விடயமாக இருக்கும். ஏன்னா சர்வீஸ் ரோடுங்கிறது உள்ளூர் வண்டிங்க மெதுவாக போகக்கூடிய சூழல் தான் இருக்கும். இப்போ போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. ஆக இந்த பைபாஸில் நீங்கள் மெயின் ரோட்டில் போகும் பொழுது தொலைதூரங்கள்ல இருந்து வரக்கூடிய லாரிகள், மகிழுந்துகள், இருசக்கர வண்டிகள்லாம் வரும்போது பாருங்க, தான் இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். இது வந்து இருசக்கர வண்டியில் வர்றவங்களுக்கும் இடைஞ்சலாக இருக்கும். அடுத்ததாக நடைப்பயணம் போகிறீங்க இல்லைங்களா, இவர்களுக்கும் இடைஞ்சலாக இருக்கும். ஆக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த மாதிரி சர்வீஸ் ரோடு இருக்குது இல்லைங்களா, அந்த பாருங்கள் இங்கெல்லாம் இருக்குது. சர்வீஸ் ரோடை விட்டுட்டு இவங்க வந்து இந்தாண்ட மெயின் ரோட்டில் நடந்து வந்துட்டுருக்காங்க. இது போன்ற சூழல்களை நீங்கள் வந்து தவிர்க்கணும். சர்வீஸ் ரோட்டில் நடந்து போகணும். அப்படி ஒரு வேளை நீங்கள் கேட்கலாம், ஏப்பா எல்லா ரோட்லேயும் எல்லா இடத்துலையும் சர்வீஸ் ரோடு இல்லைப்பா, நாங்கள் எங்கேப்பா நடந்து போகிறோம்னா நடந்து போவாங்க, வேணாம்லாம் சொல்ல கிடையாது. கீழே மண் பாதை இருக்கும் இல்லைங்களா, அதில் நீங்கள் நடந்து போகலாம். சரிங்களா? ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது உங்களுடைய பாதுகாப்புக்காக தான் நாங்கள் சொல்கிறோம். இரண்டாவதாக வரக்கூடிய நெடுஞ்சாலையில் வரக்கூடிய நெடுந்தூர பயணம் மேற்கொள்ளக்கூடிய இருசக்கர வண்டிகளாகட்டும் மகிழுந்துகளாகட்டும் அவர்களும் பாதுகாப்பான பயணத்தை வந்து மேற்கொள்ளணும். ஏன்னா இப்போ உங்கள் மேலே இடிக்காமல் அவங்க ஏதோ பிரேக் போடுறான் அந்தாண்ட திருப்புறம்னு போய் வேறு எங்கேயாவது மோதி, இல்லைன்னா நடந்து போகிற உங்கள் மேலே மோதி நீங்களும் இறக்கக்கூடிய தருவாய் ஏற்படலாம். அல்லது காருக்காரன் உங்கள் மேலே இடிக்காமல் இருக்கணும், இல்லை வண்டிக்காரங்க உங்கள் மேலே இடிக்காமல் இருக்கணும், வேறு திசையில் நோக்கி போய் அவங்களுக்கும் உயிர் சேதங்கள் ஏற்படலாம். ஆக நான் சொல்ல வர்றது ஒரே ஒரு விடயம்தான், நடைப்பயணம் மேற்கொள்ளுங்க, பாதுகாப்பான சூழலில் மேற்கொள்ளுங்க. இங்கே பாருங்கள், இது குழுவாக போகிறாங்க, கிட்டத்தட்ட இதுவே ஒரு தவறான போக்கு தான். அந்த வண்டி பாருங்கள் எங்கே போகுது, கிட்டத்தட்ட பாதி ரோடை மறைச்சிட்டு மக்கள் இந்த பக்கம் நடந்து போயிருங்க. இதுவே ஒரு தவறான நடைமுறையாகும். முடிந்தவரை சர்வீஸ் ரோடு இந்தாண்ட இருக்குது, சர்வீஸ் ரோட்டில் பயணிங்க, பாதுகாப்பான நடைப்பயணத்தை போங்க. உங்களுடைய பக்திக்காக கண்டு நாங்கள் உண்மையாலுமே மகிழ்ச்சி அடைகிறோம். பாதுகாப்பாக கோயிலுக்கு போய் வழிபட்டுட்டு வாங்க, பாதுகாப்பான நடைப்பயணத்தை மேற்கொள்ளுங்க. அதுதான் உங்களுடைய விருப்பமும் அனைவருடைய விருப்பமாகவும் இருக்குது. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போன்ற பதிவை பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.